அந்த அடிப்படையிலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், உங்களுக்கு நிறைய பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் ஏதாவது சொத்துக்களை எழுத வைக்கட்டுமா அல்லது அந்த பெண் பிள்ளைகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளட்டுமா என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்வார்கள், அத்தஹ்ஷானா பனாத்தி அத்தஹ்ஷானா அலால் பனாத்தி அல் ஃபக்ர என்று சொல்வார்கள். அல்லாஹுவிடத்திலே நான் பயப்படுகிறேன், என் பிள்ளைகளுக்கு வறுமை என்பது என்பதை நான் பயப்படவில்லை என்று சொன்னார்கள். என் பிள்ளைகளுக்கு ஏழ்மை வரும் என்பதை நான் பயப்படவில்லை என்று அழகான முறையிலே பதில் சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதற்கு நோக்கம் என்னவென்று சொன்னால், இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஏழ்மையிலே இருந்தார்கள். பெண் பிள்ளைகளுக்கு மனம் முடித்துக் கொடுப்பதற்கு வசதி இல்லை என்பதை தெரிந்துதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளட்டுமா அல்லது அவர்களுக்கு சொத்துகளையும் சுகங்களையும் எழுதி வைக்கட்டுமா என்று கேட்டார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் என் பெண் பிள்ளைகள் ஏழ்மையாக விடுவார்கள் என்பதை நான் பயப்படவில்லை என்று சொன்னார்கள். ஏழ்மை வருவது என் பிள்ளைகளுக்கு நான் ஒவ்வொருவருக்கும் ஏழ்மை வராது என்பதற்காக வேண்டி ஒவ்வொருவரையும் நான் இரவு நேரங்களிலே சூரத்துல் வாக்கியாவை ஓதச் சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் சூரத்துல் வாக்கியாவை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலமும் அவர்கள் வறுமை வராது, அவர்கள் ஏழையாக ஆக மாட்டார்கள் என்ற நம்பிக்கையிலே இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹுவிடத்திலே எந்த விதத்திலும் உதவி தேடாமல் பதில் சொல்லிவிட்டார்கள். வருங்காலங்களிலே வரலாறுகள் எழுதப்படுகிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய பிள்ளைகள் எல்லாம் வசதியான இடங்களிலே திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டு வசதியானவர்களாக வாழ்ந்தார்கள். மதீனாவிலே சிறந்த தம்பதியர்கள் என்ற பெயரை பெற்றவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களின் பிள்ளைகள் என்பதாக வரலாறுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது.